வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாருவின் கொலையில் உள்ள மர்மத்தை கண்டுபிடிக்க நம்ம மாயா வந்து முடிவு பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வாங்கி பார்க்குறாங்க. அதில் வந்து சாரு வந்து தற்கொலை தான் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து ரிப்போர்ட் இருக்குது. அப்படி இருக்க நேரம் கொலைன்னு வந்து நிரூபிக்க என்ன வழி அப்படின்னு வந்து வக்கீல்கிட்ட சேர்ந்து ஆலோசிக்க நேரம் தான் அவங்க சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு திருப்பம் வந்து இருக்கும், ஆனால் இதில் வந்து இது வந்து தற்கொலை தான் அப்படின்னு வந்து வந்திருக்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில். அப்போ நிரூபிக்கிறது கஷ்டம்தான் மாயா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவள் வந்து சாக செத்து தூக்கிலேருந்து இறக்க நேரம் அவள் உடம்புலேருந்து தண்ணி சொட்டு சொட்டா வந்து கீழே விழுந்ததை நான் கவனிச்சேன். அப்போனா இது ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அவளை நிச்சயமாக ஏதாவது ஒரு தண்ணி டேங்குக்குள்ளே வந்து முக்கி தான் வந்து சாகடிச்சு கெட்டி தொங்க போட்டிருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து அந்த இடத்துல சூதாரிக்காங்க. இல்லைன்னா அடித்து ஏதாவது கொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது எவிடன்ஸ் அவள் உடம்புல அடிபட்டதுக்கான இருக்கும். அந்த எவிடன்ஸ் இல்லாததுக்காக ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே மூழ்கடிச்சு தான் இந்த சாருவை கொன்று இருக்காங்க அப்படின்னு வந்து சந்தேகப்படுறாங்க. மாயாக்கு சந்தேகம் வந்து அப்படியே வந்து அதுதான் உண்மை அப்படின்னு வந்து நிரூபிக்கும் விதமாட்டு நம்ம மகாலிங்கம் வந்து ஃபோனை வந்து சாருவோட பொருளெல்லாம் ஸ்டேஷன்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்த சாருவோட ஃபோனுக்குள்ளே தான் மர்மம் இருக்குது. எப்படியாவது மகாலிங்கத்திட்ட இருந்து அந்த ஃபோனை வாங்கணும், சாரு கடைசியாக யாருக்கிட்ட பேசியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வச்சு கண்டுபிடிக்கணும். அவள் கனவு நேரம் அந்த ஃபோனில் பேசிட்டு இருந்திருக்கதா வந்து பார்த்தாங்களாம் பெரியம்மா அப்படின்னு வந்து அந்த இல்லத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படின்னா அந்த ஆள் தான் வந்து சாருவை தனியாக வர வச்சு தண்ணிக்குள்ளே மூழ்கடிச்சு கொன்று இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம மாயா கண்டுபிடிச்சிடாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னா நம்ம ஸ்டேஷனில் அதிகாரி கால் பண்ணி மகாலிங்கத்துக்கிட்ட, இந்த பாருங்க உங்கள் பொண்ணோட பொருள் எல்லாம் இருக்குது, அது உங்களுக்கு தேவைப்படலாம், அதனால இதுக்கு மேல் அது இங்கே இருக்க தேவையில்லை. ஏன்னா யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அது வேற பிரச்சனை ஆயிரும், அதெல்லாம் உங்கள்கிட்ட தந்துறேன். அவங்கள போட்டிருந்த நகை அது மட்டும் இல்லை அவங்களோட மொபைல் ஃபோன் எல்லாமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை ஒரு கனமான ஒரு மனதோட போய் நம்ம லிங்கம் என் பொண்ணே இல்லை, அதுக்கு பிறகு இதெல்லாம் எதுக்கு, சரி இருக்கட்டும் நம்ம பொண்ணோடது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம வக்கீல் கூட சேர்ந்து நம்ம மாயா வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்து அதிர்ச்சியாகிறாங்க. அதில் வந்து தற்கொலை தான் வந்து சாரு பண்ணியிருக்கா, அது கொலை இல்லை அப்படின்னு வந்து வந்துடுது. ஆனால் வக்கீல்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து சாரு வந்து தூக்குலேருந்து இறக்க நேரம் கவனித்து அவன் உடம்புலேருந்து சொட்டு சொட்டா தண்ணீர் வந்து வந்துட்டு இருந்து அப்போனா வந்து இதை அவளுக்கு உடம்புல அடி காயம் ஒன்றும் படாமல் ஏதாவது தண்ணி தொட்டிக்குள்ளே அப்படி இருந்து மூழ்கடிச்சு அவளை சாகடிச்சிருக்கலாம். அப்போ தான் சிக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு கொலை தான் அப்படின்னு கொலை தெரியாமல் இருக்கிறதுக்காக அவள் தற்கொலை தான் பண்ணியிருக்கானே, உடம்புல எந்த காயம் ஏற்படாமல் அவளை நிச்சயமாக ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே மூழ்கடிச்சு கொன்று இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லது கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் இது யார் பண்ணினாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம இதை ப்ரூவ் பண்ணணும்னா எவிடன்ஸ் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவிடன்ஸு சாருவோட மொபைல் ஃபோனில் இருக்கலாம். பெரியம்மா வந்து நோட் பண்ணியிருக்காங்க, சாரு நிறைய நேரம் ஃபோன் பேசிட்டு இருந்ததை கவனிச்சிருக்காங்க. அப்போது அந்த ஃபோன் பேசின அந்த நபர் தான் வந்து சாருவை தனியாக வர சொல்லி இப்படி டேங்குக்குள்ளே முக்கியிருக்கணும் அப்படின்னு வந்து அது பிறகு சாருவை எடுத்து இப்படி வந்து கெட்டி தொங்க போட்டிருக்கணும் அப்படின்னு வந்து பக்காவாக வந்து கண்டுபிடிச்சிறாங்க. மாஸ் ஐடியானே சொல்லலாம் நம்ம மாயாவோடது. அந்த நம்ம நோண்டி நொங்கெடுக்க போகிறாங்க. இந்த சைடை பார்த்தா நம்ம புவனேஸ்வரி பசுபதி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்ம ஒரு துளி அளவு கூட சிக்க முடியாது. ஏன்னா அவளுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயும் இது ஒரு தற்கொலைன்னு தான் வந்திருக்கு, இது வந்து கொலை அப்படின்னு வந்து எந்த விதமான பாய்ந்தும் இல்லை, அவள் உடம்புல எந்த விதமான காயமும் இல்லை. அப்படி இருக்க நேரம் நம்ம மாயா எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நல்லா வந்து சந்தோஷமா இருக்காங்க. காலம் ஃபுல்லாக நம்ம ரகுராம் வந்து நம்மளை ஏமாத்தினாம்ல, இப்போ ஜானகி கூட என் வாழாம அவன் ஜெயிலில் கழுத்துனே சாக போறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜானகி துடியா துடிக்க போறா அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அதே நேரத்தில் கோயிலில் வந்து விழா வைக்கணும் அப்படின்னு வந்து வேலைப்பாடுகள் நடக்குது. அப்போ வந்து நம்ம ரகுராம் ஐயா இல்லை, அவங்க தான் நிறைய பணத்தை எல்லாம் செலவாக்கி கோயில் திருவிழா எல்லாம் நடத்துவாங்க, அவங்களே இப்போ இல்லை அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம புவனேஸ்வரியோட ஆட்கள் சொல்கிறாங்க, என்ன கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல நேரம், ஐயா அந்த ஆளெல்லாம் ஐயா வந்து இப்படி பண்ணக்கூடியவையே இல்லை, வாயை மூடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அப்படிதானே நடக்குது, முந்தியாவது அது ஒரு சூசைடுன்னு இருந்து இப்போ அது ஒரு கொலைன்னு இருக்காங்க, அப்போ கொலை பண்ணது இந்த ரகுராமா தான் இருக்கும் அப்படின்னு வந்து கேவலப்படுத்துறாங்க. ஆனால் அந்த நேரம் கரெக்டாக நம்ம ஜானகி அம்மா வந்துடுறாங்க. வந்த உடனே திருவிழா வந்து நடக்க இருக்கு, ஆனால் ஐயா இல்லை அப்படின்னு வந்து சொல்ல, நீங்கள் வேலைப்பாடுகளை நடத்துங்க, கண்டிப்பாக திருவிழாயில் ஐயா கலந்துக்கிடுவாங்க, அதுக்குள்ளே அவங்க கொலை பண்ணலை அப்படின்னு வந்து முடிவு ஆகிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா நம்பிக்கையோடு வந்து சொல்கிறாங்க. கோயிலில் சாமி கிட்ட வேண்டாங்க, என் ஊர் உலகத்தில் ஒரு எறும்புக்கு கூட தீமை நினைக்காத என் கணவர் இப்படி வந்து கஷ்டப்படுறாரு, கொலை நல்லதுக்கு செய்ய போய் அவருக்கு வந்து கொலை பலி வந்து விழுந்துட்டே கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம கதிரும் நம்ம மாமா வந்து நல்லது தான் செய்வாங்க, அப்படி நல்லது செய்தவங்களுக்கு ஏன் இப்படி வந்துட்டு அப்படின்னு வந்து பயங்கரமா நம்ம கதிர் துபாயில இருந்து வருத்தப்பட்டுட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம இங்க சாருவோட மொபைல் ஃபோனை வந்து ஸ்டேஷன்லேருந்து மகாலிங்கம் வந்து வாங்குறதுக்காக வராங்க.
அதிகாரிகள் வர வச்சு நம்ம மகாலிங்கத்திட்ட கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து சாருவுக்கு ஐயோ நம்ம ஃபோனை அதுக்கு முன்னாடி வாங்கிடணும்னு நினச்சேன், இப்போ மகாலிங்கத்துக்கு கையில் போயிட்டே, மகாலிங்கத்திட்ட இருந்து எப்படியாவது இந்த ஃபோனை வாங்கணும், சாருவோட ஃபோனு கையில் கிடச்சாதான் அவள் லாஸ்ட்டாக யாருக்கா கால் பண்ணியிருக்கா அப்படின்னு விசாரித்து நோண்டி நொங்கெடுக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்காங்க. அப்போ தான் வந்து நம்ம சிவாய்கிட்டையும் மணிக்கிட்டையும் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. மாயா எப்படியாவது வந்து நீங்கள் அந்த மகாலிங்கம் கொண்டு போகிற ஃபோன் பையில இருந்து அந்த ஃபோனை மட்டும் எடுத்துட்டு அந்த பையன் வந்து போட்டுறணும், அவங்ககிட்டே கொடுத்துடணும், என்ன பண்ணுவீங்களோ அது கிடச்சாதான் வந்து பெரியப்பாயே வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து நம்ம சிவா கிட்ட சொல்ல நேரம், கவலையை விடு, நான் ஆள் வச்சாது எப்படியாவது அந்த ஃபோனை சாருவோட ஃபோனை மட்டும் மீட்டுறேன் மகாலிங்கத்திட்ட இருந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம மகாலிங்கம் வந்து என் பொண்ணே உயிரோடு இல்லை, இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து அப்படி கவலையின் தேர்ந்த முகமாட்டு அந்த நம்ம சாருவோட உடைமைகளை வந்து ஸ்டேஷன்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. பின்னாடியே நம்ம மாயாவும் தனவும் பார்க்குறாங்க. அடடா, இந்த மகாலிங்கத்திட்ட கையிலேருந்து எப்படி அந்த ஃபோனை வாங்குது, அதில் தான் அவங்க மகா சாவுக்குள்ள மர்மமே அடங்கியிருக்கு. எந்த நபர்கிட்ட அவள் லாஸ்ட்டாக பேசினாலோ அந்த நபர் தான் நிச்சயமாக வர வச்சிருக்கணும், நம்ம சாருவை கொன்னது அவங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெட்ட வெளிச்சமாக இருக்காங்க. அந்த நேரம் தான் ஒரு ட்ரிக்கை வந்து நம்ம சிவாயும் மணியும் யூஸ் பண்ணுறாங்க. அந்த நேரம் அந்த பையை அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம மகாலிங்கம் வந்து அந்த நபரை தேடி ஓடுறாங்க. அதுக்குள்ளே வந்து அந்த மொபைல் ஃபோன் அதுலேருந்து எடுத்துட்டு நகையை அப்படியே வச்சுறாங்க. அந்த மொபைல் ஃபோனை எடுத்து மாயாட்ட கொடுத்துறாங்க. என்ன சித்தப்பா இவ்வளோ கரெக்டாக வந்து ஃபோனை வாங்கிட்டீங்களா இந்த மகாலிங்கத்திட்ட இருந்து? ஆமாம், நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தெரியும், நம்ம வந்து அண்ணன் வெளியே வரணும் மாயா, அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அன்னைக்கு தப்பு பண்ணலைன்னு நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த மொபைல் லாஸ்ட்டாக ஃபோன் பேசின அந்த நபரை வந்து கண்டுபிடிக்காங்க. இந்த நபர் தான் கண்டிப்பாக இருக்காங்க, நம்ம சாருவை கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி இப்படிதான் ஒரு அந்த நம்ம புவனேஸ்வரி ஏற்பாடு பண்ண அந்த நபர் கிட்ட புவனேஸ்வரி சொல்கிறாங்க, நீ வந்து இங்கே இருக்கக்கூடாது, நீ எங்கேயாவது ஓடிடு, ஒருவேளை மாயா இது வந்து கொலை தான், அதை நீ தான் பண்ணுனா அப்படின்னு வந்து நிரூபிச்சிட்டானா கண்டிப்பாக நீ இங்கே இருக்கக்கூடாது, அதனால நீ வந்து கடைசியில் என்ன வந்து சிக்க வச்சிருவா, அதனால எங்கேயாவது நான் பணம் தாரேன் போயிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மாயா வந்து கண்டுபிடிச்சி வந்து தோலை உரிச்சுறாங்க. புவனேஸ்வரியின் முகத்திரையை கிழிக்க தயாராயிட்டாங்க நம்ம மாயா.